நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக சிறிய இதயம் கொண்ட விலங்கு எது அப்படின்னா சிங்கம். ஆனால் அதுதான் காட்டுக்கு ராஜா. அது சாப்பிடணும் அப்படின்னு முடிவு எடுத்துருச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய யானையாக இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம்தான் யோசனை செய்யும். அதுக்கப்புறம் அது மேலே ஏறி உக்காந்து எவ்வளோ பெரிய யானை இருந்தாலும் கீழே தள்ளிடும். அந்த சிறிய இதயத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய நம்பிக்கை பாருங்கள். நம்மளை விட பல மடங்கு அதிகம் உள்ள அந்த யானையை போய் தாக்குறோம், நம்மளால் முடியுமா அப்படின்னு அதுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் தாட் வந்ததே கிடையாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி செய்து அந்த யானையை கீழே தள்ளுது. எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த உலகத்தில் எல்லாத்தையுமே தனது கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவங்க யாருன்னா மனிதர்களாகிய நாம தான். நல்லது கெட்டது எல்லாமே அறியக்கூடிய நாம், நமது கண் முன்னே நிறைய வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ஆஃப்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும். நான் சொல்கிறது மைவி த்ரெட்ஸ் மட்டும் கிடையாது. மைவி த்ரெட்ஸ் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை தவிர்த்து நிறைய வாய்ப்புகள் நம்மளை தேடி வருது, ஃப்ரீயாக வருது. அந்த ஃப்ரீயாக வர வாய்ப்பை கூட நம்ம ஏற்றுக்க தயாராக இல்லை அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு எப்படி வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்? நமக்குள்ளே ஏன் அந்த சிங்கத்துக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு ஏன் இல்லை? எல்லோரும் உங்களுக்கு உள்ளார நிறைய நம்பிக்கை இருக்குது, அதை வளர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மைவி த்ரெட்ஸ் ஒரு 30 மாதமாக இயங்கிக்கிட்டு இருக்குது. எல்லாருடைய நம்பிக்கையும் பெற்று இருக்குது. முடிஞ்சவங்க மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான ஒரு இன்கம் வாங்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரெட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு மெம்பர், டைமண்ட் மெம்பர் இவங்களுக்கு டைம் சேவர் கிடைக்குமா? கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றி பார்க்கலாம். கோல்டு மெம்பர் அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு நாளைக்கு 120 ரூபா சீலிங் அமௌண்ட்டு. அவங்களுக்கு கீழே ஒரு சில்வர் மெம்பரை ஜாயின் பண்ண வச்சாங்கன்னா 5 ரூபா சீலிங் அமௌண்ட்டு எக்ஸஸாக மாறும். அதுவே ஒரு கோல்டு அவங்களுக்கு கீழே வந்தாங்கன்னா 50 ரூபா எக்ஸஸாக மாறும். அப்படி வந்து ஆட்களை ரெஃபர் பண்ணி ஒரு நாளுடைய இன்கம் 450 ரூபா அவங்க ஏர்ன் பண்ணலாம். கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு க்ரௌன் மெம்பர் கணக்கு தான். கோல்டுலேருந்து சீலிங் முடித்தாங்க அப்படின்னா அவங்க அந்த அமௌண்ட் அடிக்கிறதுக்கு 10 ரூபாய்க்குள்ளார தான் ஒரு வேல்யூ வரும். ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து யூடியூப்பில் உருக்கமான பதிவெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்தது டைமண்ட் மெம்பர், இவங்களுக்கு ஒரு நாளைக்கு 240 ரூபா சீலிங். இவங்களுக்கு கீழே ஒரு சில்வர் மெம்பர் வந்து 5 ரூபா கூடும், கோல்டு மெம்பர் வந்து 50 ரூபா கூடும், அதே டைமண்ட் மெம்பர் வந்தால் 100 ரூபா சீலிங் கூடும். அப்படி ஆட்களை ரெஃபர் பண்ணி ஒரு நாளினுடைய சீலிங் அமௌண்ட்டு 900 ரூபா வரைக்கும் டைமண்ட் மெம்பர் போகலாம். இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா டைம் சேவர் கிடையாது. இவங்களுக்கும் அந்த 10 ரூபாய்க்குள்ளார தான் ஒரு வேல்யூ வருது. இவங்களுடைய வருத்தமான பேச்சு என்னன்னா, நாங்களும் ஆட்களை ரெஃபர் பண்ணி தானே வரோம், எங்களுக்கு இந்த மாதிரி டைம் சேவர் கொடுத்தா நாங்களும் சீக்கிரமாக ஏர்ன் பண்ணலாம். இந்த 1 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்குள்ளார ஒரு வேல்யூ வருது, அதை அடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆகுது. அதனால் மக்களை நிறுவனம் கண்டிப்பாக இதுக்கு ஒரு கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நேற்று நிறைய நபர்கள் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இதுக்கு கண்டிப்பாக நிறுவனம் தான் பதில் சொல்லணும். இது வரைக்கும் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் க்ரௌன் மெம்பர்களுக்கு மட்டும்தான் டைம் சேவர். மற்ற கோல்டு மெம்பர் சீலிங் முடித்தாலோ அல்லது டைமண்ட் மெம்பர் சீலிங் முடித்தாலோ டைம் சேவர் அப்படின்றது ஒன்றும் இல்லை. எதிர்காலத்தில் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வந்தால் உண்மையிலே எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. இன்னொரு விஷயம், பெரும்பான்மையான மக்கள் வந்து க்ரௌன் மெம்பர் தான் இருக்காங்க. கொஞ்சம் ஒரு 10-20% தான் வந்து கோல்டு டைமண்டில் சீலிங் முடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நிறுவனத்தினுடைய பார்வைக்கு தெரிவிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க சார், இதுக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அந்த 10 ரூபாய் வேல்யூக்கு உள்ளாரியே 1 ரூபா 2 ரூபா வராத மாதிரி கொஞ்சம் அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆகி வர மாதிரி ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம நிறுவனத்துக்கிட்ட தெரிவிக்கலாம். வந்துச்சுன்னா மக்கள் எல்லாருமே ஹாப்பி தான். அதனால் கோல்டுக்கும் டைமண்டுக்கும் டைம் சேவர் வரல, கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறாங்க. ஆஃபர் விடுவாங்க கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம நிறுவனத்துக்கிட்ட பேசி நிறுவனம் அதை அறிவிப்பை வெளியிட்டால் தான் அது உண்மை. நாமளே ஏதாச்சும் ஒன்று நினச்சிக்கிட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே கற்பனை யாரும் வளர்த்துக்க வேண்டாம். மக்கள் நிறுவனம் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் எல்லாருடைய ஒரு சின்ன கருத்து கணிப்பு, சரிங்களா? அதனால் க்ரௌன் மெம்பர் மட்டும்தான் டைம் சேவர் அனுபவிக்கணும், மற்றவங்களாம் டைம் சேவர் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. நிறுவனம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று கருத்து கொடுக்குது அப்படின்றத எதிர்பார்க்கலாம். தீபாவளி ஒன்று 4-5 நாட்கள் தான் இருக்குது. ஏற்கனவே நான் பல சின்ன சின்ன அட்வைஸ்லாம் சொல்லியிருப்பேன். கூட்டத்தில் வந்து இந்த பர்ஸு கிர்ஸெல்லாம் எடுத்துகிட்டு போகாதீங்க, குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகாதீங்க, தேவையில்லாத சங்கடங்கள்லாம் ஏற்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பட்டாசுலாம் வாங்கும் போது கம்மியாக வாங்குங்க, காசை கரியாக்க வேண்டாம். அதுக்காக பட்டாசே வாங்காமல் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. குழந்தைங்க கையில் பட்டாசுலாம் கொடுக்காதீங்க. பிரச்சனை நடக்காத வரைக்கும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை நடந்தால் அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு தீபாவளி கொண்டாடுங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரெட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரெட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரெட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.